நாம் முட்டை முட்டை கிரேவி பண்ணலாங்க. அதுக்கு எண்ணெயில் ஏழு முட்டை எடுத்திருக்கேன். பாருங்கள், எண்ணெயில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லி மஞ்சத்தூள், ரெண்டு உப்பு போட்டு நல்லா இதை வாட்டிகிட்ருக்கேன். இது நல்லா உப்பெல்லாம் சேர்த்து இந்த மிளகாத்தூளெல்லாம் சேர்த்து இதை அப்படியே வணக்கி எடுத்துகிட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம வெங்காயம் தக்காளி ரெண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு செய்யலாங்க. இப்போ முட்டையை வந்து நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். முட்டை நல்லா இதாகிடுச்சுங்க. இது நாம் எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க. முட்டை எடுத்து வச்சிட்டோம். இனி வந்து இந்த இதே எண்ணெயில் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம் இந்த எண்ணெயை. இதுலேயே வெங்காயம் எடுத்து வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வணங்கிட்டுங்க. வணங்கினோன்னா தக்காளி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த தக்காளியை இதில் ஊற்றிக்கலாங்க. ரெண்டு பே ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்களும் ரெண்டு உங்கள் எவ்வளோ முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வணக்கிங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு, இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இது நல்லா வணக்கிட்டு அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நாம் இஞ்சி பூண்டை போட்டுக்கலாங்க. ஏன்னா வெங்காயம் வேகிறப்ப போட்டிங்கன்னா அடி பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா இதோடைய ஒன்றாவே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா நல்லா வணங்கிருங்க. இது நல்லா இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசம் நல்லா போட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் நல்லா போயிருச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு என்ன மசாலா சேர்த்த போகிறோம்னா பாருங்க, குழம்பு மிளகாத்தூள். இது வந்து எல்லாமே கலந்ததுங்க. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாத்தூளுங்க இது நிறையா வச்சுருந்தேன் நானாக தான் அந்த முட்டை என் மிளகாத்தூள் நம்ம போட்டு வணக்கி இருக்கு, இது நல்லா வறுத்து எடுத்துருக்குறோம். அதனால் அதிகமாக வேண்டான்னு எடுத்துட்டேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இது மட்டும் இந்த கிரேவிக்கு போதுங்க. இது வந்து நம்ம இந்த எண்ணெயில் போட்டுக்கலாங்க. இதில் வணங்குதல் போட்டுக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதையும் நல்லா வணக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா மசாலாலாம் நல்லா வணங்கி நல்லா மணம் வருதுங்க. பாருங்கள், எண்ணெயில் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் முதல்ல நம்ம முட்டை வணக்கிறப்போ நம்ம உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. பாருங்கள், போட்டுக்கலாம். இது நல்லா இது வணக்கி விட்டுட்டுங்க. கொஞ்சம் இந்த மசாலுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் கொஞ்சம் பருப்பு குழம்புக்கு தான் இந்த மசாலா வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே பரட்டி சாதம் சாதத்தோடு பரட்டி சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். நல்லா இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பருப்பு குழம்பு வச்சுட்டு வேறு என்ன காய் ஏதாச்சும் இல்லைன்னா ரெண்டு முட்டை இருந்தால் போதும். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மசாலா நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு விட்டு நம்ம முட்டையை போட்டுக்கலாம். முட்டை ரொம்ப நேரம் வேகணுங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம முதலே வறுத்துட்டோம். அதனால் போட்டு இது நான் மசாலா மட்டும் நல்லா கொதிச்சா போதும்.
மசாலா நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா கொதிக்குது. இது நல்லா கொஞ்சம் குழம்பாட்டையும் வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த மசாலா சுண்டுற அளவுக்கு வச்சிங்கன்னா கிரேவியாட்டையும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் சுண்டுச்சுன்னா கிரேவி நல்லா கிரேவியாட்டம் இருக்கும். இல்லைன்னா இந்த இந்த நான் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கிறேன். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.